தலைவரை சும்மா பார்க்கணுன்னாவே இங்கே மிகப்பெரிய அலப்பறை கிளம்பும். தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா 30 நாள் வந்து கேரளாவில் வந்து ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. டெய்லி பார்த்தீங்கன்னா திருவிழா மாதிரி வந்து தலைவரை பார்க்கறதுக்கு வண்டி கட்டிட்டு போகிறாங்க. தலைவர் ஷூட்டிங் முடிச்சுட்டு நைட்டு வர வரைக்கும் வெயிட் பண்ணி தலைவரை பார்த்து கையை அசைச்சு தலைவரை பார்த்துட்டோமே அப்படிங்கிற சந்தோஷத்தை வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இன்னுமே தலைவரோட தீவிர வெறியர்கள்லாம் இருக்காங்க. கேரளாவை நோக்கி நிறைய பேர் படையெடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா என் தலைவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. டெய்லி வீடியோஸ் வருது. டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் முடிச்சுட்டு அவர் கிளம்பி ஹோட்டலுக்கு ரூம் போகும்போது வர வழியில போகிற வழியில தலைவர் எப்படியாவது பார்த்தோம்னா, தலைவரும் பார்த்தீங்கன்னா சீட்டில் உட்காராம மேலே ஏறி நின்று எல்லாருக்கும் கையசைச்சு தன்னை பார்க்க எங்கேருந்து வந்திருக்காங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருப்பாங்க, அவங்களுக்கு எவ்வளோ வேலைகள்லாம் இருக்கும், அதெல்லாம் விட்டுட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லி அவரும் ரெஸ்பான்ஸ் பண்ணுறாரு. அவரால் முடிஞ்ச அளவுக்கு அவர் ரெஸ்பான்ஸ் பண்ணுறாரு. தலைவரை பார்த்த தரிசனம்லாம் வந்து பார்க்குற தரிசனம்லாம் வந்து எல்லாருக்கெல்லாம் கிடைச்சிடாதுங்க, போய் பார்க்குறவங்களுக்கு கிடைக்குது. அது வந்து Jailer2 விறுவிறு விறுவிறுன்னு வந்து போயிட்டுருக்கு. 30 நாள் கேரளாவில் ஷூட்டு. என்ன மேட்ரு ஓடிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, Jailer2ல தரமான ஃபேமிலிக்குள்ளே நடக்கக்கூடிய சம்பவத்தை வந்து ஷூட் பண்ணிட்டுருக்காங்க. ட்விஸ்ட் அண்ட் டேர்னு, அதாவது சாஃப்டான ரத்னவேல் பாண்டியன் வந்து எப்படி இருப்பார் அப்படிங்கிறத வந்து அந்த இடத்துல வந்து ஷூட் பண்ணிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த ஷூட் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து மெயின் பிக்சரே இருக்குது. அதுக்கப்புறம் தான் தலைவர் வந்து எப்படிலாம் வந்து ரிவெஞ்சுக்கு ஆக்ஷனில் இறங்க போகிறாருங்கிறது வந்து இருக்குது. எல்லாமே கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்க. Jailer2 வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கூலி என்ன பீட் பண்ணுதோ அது அத்தனையுமே தாண்டி Jailer2 beat பண்ணும். 2026 ஜெயிலர் வந்து ரிலீஸ் ஆக போகுது. மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது Jailer2க்கு. தலைவர் என்றைக்குமே நிரந்தரம். தலைவரை பார்க்கறதெல்லாம் கொடுப்பனேன்.